சார்ந்த உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது நடத்தி கொண்டிருக்கும் ஒரு இன அழிப்பு போரை பற்றிய வீடியோ தான் இது. மார்ச் பதினெட்டு பிறகு மீண்டும் இந்த போர் தொடங்கியிருக்கிறது. போர் நிறுத்தத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியிருக்கிறது. உலகம் முழுக்க இதை எதிர்த்த குரல்களும் தொடங்கியிருக்கு. பத்தொன்பது மாதங்களாக இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது நடத்தி கொண்டிருக்கும் இந்த போரின் விளைவாக கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாயிரம் மக்கள் இறந்ததாகவும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் மக்கள் ஊனமுற்றதாகவும் காசா சொல்கிறது. இன்னொரு கூடுதல் தகவலும் இருக்கிறது. கட்டிட இடிபாடுகளில் இருக்கக்கூடிய மக்களை கணக்கெடுக்க முடியாதன் விளைவாக தற்போது அந்த அரசு இந்த எண்ணிக்கையை கூட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு என்பதை இறப்பு விகிதத்தை அந்த அரசினுடைய ஊடக அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இப்படி ஒரு கொடூரமான இன அழிப்பு போரை நாம் கண்முன் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இன அழிப்பு போரில் தற்போது இந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக இல்லை நேற்று இப்படி வான்வழி தாக்குதலையும் தரைவழி தாக்குதலையும் தொடங்கி நூற்றுக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கிறது. இரவுகளில் தாக்குதலை நடத்தி மக்களை, குழந்தைகளை, பெண்களை ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு கொலை செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல் அரசு. இந்த தாக்குதல் தொடங்கியதிலிருந்து காசாவிற்கு உணவும் தண்ணீரும் மருத்துவ பொருட்களும் போகக்கூடாது என்பதில் எல்லா எல்லைகளையும் மூடி அவர்களை கையேந்தி நிற்கக்கூடிய நிலைக்கு இஸ்ரேல் தள்ளி கொண்டிருக்கிறது. இதன் விளைவாக பட்டினி, பசி, ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக அந்த குழந்தைகள் செத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மார்ச் ரெண்டுக்கு பிறகு ஐம்பத்தேழு குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டின் காரணமாக உயிரிழந்திருக்கிறார்கள் என்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுது. கிட்டத்தட்ட ஒன்பதனாயிரம் குழந்தைகள் கொடிய ஊட்டச்சத்து குறைபாட்டின் காரணமாக மருத்துவமனைகளில் அனுமதிப்பு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அரை மில்லியன் மக்கள் பட்டினியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஐந்தில் ஒருவர் பட்டினியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. Integrated food security phase classification அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அதில் கடந்த எழுபத்தி மூன்று நாட்களாக உணவு, தண்ணீர், மருத்துவ பொருட்களை தடை செய்திருக்கிறது இஸ்ரேல். இதன் காரணமாக கிட்டத்தட்ட இருபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொடிய உணவு தட்டுப்பாட்டுக்கு வந்து ஆளாக்கப்பட்டிருக்காங்க. ஒருவேளை உணவுக்காக அங்கே மக்கள் வந்து கையேந்தி நிற்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். நாலு லட்சத்தி எழுபதனாயிரம் மக்கள் கிட்ட இருபது சதவீத மக்கள் பசி பட்டினியால ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையானதா இருக்கு. அங்கே ஏற்கனவே இருந்த பல பேக்கரிகள் மூடப்பட்டிருக்கு.
ஏன்னா பொருள் பொருட்கள் அங்கே வராதனால, அந்த அந்த பொருட்கள்லாம் வராதனால அங்கே இருக்கக்கூடிய சமைக்கக்கூடிய அந்த கிச்சன்லாம் மூடப்பட்டு கையேந்தி நிற்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள். இப்படி பசி, பட்டினி, ஊட்டச்சத்து குறைபாட்டினால அங்கே மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு ஆயுதமாக இஸ்ரேல் அரசு பயன்படுத்திட்டு இருக்கு. பசி பட்டினியையும் ஒரு ஆயுதமாக இஸ்ரேல் அரசு பயன்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த பத்தொன்பது மாத இந்த போர் காலகட்டத்துல மருத்துவமனைகள் மீது தொடர்ச்சியாக தாக்குதலை தொடுத்துட்டு இருக்கு. அதுல இந்தோனேஷிய மருத்துவமனை மீது, நார்த்தன் காசால இருக்கக்கூடிய இந்தோனேஷிய மருத்துவமனை மீது இப்ப வான்வழி தாக்குதல் நடத்திருக்கு. அதில் இருக்கக்கூடிய மருத்துவர் மார்வன் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த தாக்குதல் நடத்தி அந்த மருத்துவமனையில் முப்பது பேஷண்ட்ஸும் பதினைந்து மருத்துவ சிப்பந்திகளும் உள்ள இருந்தாங்க அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. நம்ம அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலுடைய மருத்துவர் முகமது அபு சால்மியா அப்படிங்கிறவரும், அது காசால இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை, கடந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு இந்த மருத்துவ மீதான தாக்குதல் வந்து அதிகரிச்சிருக்கு, தீவிரமா இருக்கு அப்படிங்கிறத மருத்துவர் வந்து சொல்றாரு. இதெல்லாம் எதை காட்டுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜெனீவா மாநாட்டின் தீர்மானத்தின்படி மருத்துவமனைகள் மீதும் மருத்துவர்கள் மீதும் நோயாளிகள் மீதும் தாக்குதல் தொடுப்பது என்பது போர்க்குற்றம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த போர்க்குற்றத்தை தொடர்ச்சியாக இந்த நெத்தன்யாகு கும்பல், பாசிச கும்பல் செய்து கொண்டிருக்கிறது. ஒரு இன அழிப்பு போரை காசாவில் மொத்தமாக அழித்துவிட வேண்டும், ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது என்ற அடிப்படையிலேயே தொடர்ந்து இந்த தாக்குதலை செய்து கொண்டிருக்கிறது. காசானுடைய கான் லூயிஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நகரம், அதில் ஒரு மணி நேரத்திற்கு முப்பது வான்வழி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது இந்த செய்தி வந்து வெளிவந்துட்டு இருக்கு. இத்தகைய தாக்குதல் கண்டனத்துக்குரியது என்ற அடிப்படையிலே அவர்கள் போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். நக்மா டக்மா டே நக்பா டே அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் உருவான பொழுது, பாலஸ்தீனத்தை அழிப்பதற்காக இஸ்ரேல் உருவான போது இருந்த அந்த நாளை அவர்கள் வருட வருடம் கடைபிடித்து வருகிறார்கள் எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக. அந்த நாளை ஒட்டி காசாவின் மீதான இந்த இன அழிப்பு போரை நிறுத்த வேண்டும் என்றும் பாலஸ்தீனத்திற்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்ற முழக்கங்களையும், இஸ்ரேல் என்பது ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேட் என்ற இந்த முழக்கங்களை முன்னிறுத்தி லண்டனிலும் ஜெர்மனியுடைய பெர்லினிலும் ஏத்தன்ஸ் கிரீஸிலும் நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த பதாகைகளை ஏந்தி கொண்டு போராட்டங்களை மே பதினைந்தாம் தேதி கட்டமைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த போராட்டம் என்பது பல்வேறு நாடுகளிலும் நடந்து கொண்டிருக்கிறது.
காசா மீதான போரை நிறுத்த வேண்டும் என்ற போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உலக அளவிலே இஸ்ரேலுக்கு துணையாக அமெரிக்கா என்ன செய்து கொண்டிருக்கிறது? அமெரிக்கா ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மிடில் ஈஸ்டுக்கு பயணம் போறாரு. அவர் பயணம் போன அந்த காலகட்டத்தில் அவர் நாட்டினுடைய ஒரு என்பிசி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய ஆர்டிக்கல்ல கிட்டத்தட்ட பத்து லட்சம் பாலஸ்தீனியர்களை லிபியாவுக்கும் சிரியாவிற்கும் நகர்த்த வேண்டும் என்ற தலைப்பிட்டு ஒரு கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு காசாவை காசாவை ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி ஏஐலாம் வச்சு வீடியோ போட்ட, Twitter ல வீடியோ போட்ட காட்சியெல்லாம் பார்த்தோம். எவ்வளோ ஒரு கொடூரமாக ஒரு இன அழிப்பை நடத்திவிட்டு ரியல் எஸ்டேட் போட்டு விற்போம் என்று வெளிப்படையாக அறிவிக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்தியமும் பாசிச இஸ்ரேல் அரசும் இணைந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய கொடூரமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்து சமீபத்தில் மே பதினெட்டாம் தேதி நெதர்லாந்திலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அங்கு இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் கட்டியமைத்திருக்கிறார்கள். கையிலே பதாகைகளை ஏந்தி ரெட் ஆடை அணிந்து காசாவின் போரை நிறுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலுடைய வர்த்தக உறவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் இஸ்ரேலுக்கும் நெதர்லாந்துக்குமான ஆயுத ஏற்றுமதி இறக்குமதியை உடனடியாக நிறுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தன் சொந்த நாட்டு அரசின் அரசை எதிர்த்து பிரதமர் ஸ்கூஃபே நீங்கள் ஒரு ரெட் கோடு போட மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதற்காக ரெட் ஆடை அணிந்து அந்த உழைக்கும் மக்கள் போராட்டத்தை கட்டியமைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகளில் நடக்காத அளவிற்கு இந்த ஆர்ப்பாட்டம் பிரம்மாண்டமாக நடந்ததாக அல் ஜசீரா என்கிற அந்த ஆங்கில ஊடகமே வந்து பதிவு செஞ்சிருக்கு. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வந்து பதிவு செய்கிறாங்க. இந்த போராட்டம் என்பது நெதர்லாந்தில் மட்டுமல்ல, பல்வேறு நாடுகளையும் பற்றி பரவும் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இந்த போரை நிறுத்த வேண்டும் என்றால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள், தொழிலாளர்கள், பல்வேறு ஜனநாயக சக்திகள் தன்னுடைய நாட்டு அரசுக்கு எதிராக இஸ்ரேலுடைய பொருளாதார இஸ்ரேலுக்கு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்றும், இஸ்ரேல் பொருட்களை புறக்கணிக்க வேண்டும் என்றும், காசாவிலே போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி பல்வேறு போராட்டங்களை கட்டியமைக்க வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் சார்பாக நாங்கள் முன்வைக்கிறோம். இந்தியாவிலும் இந்தியாவும் இஸ்ரேலுடன் உறவை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று நாம் இங்கே போராட்டங்களை கட்டியமைக்க வேண்டும். இந்த போராட்டங்கள் ஒன்றே காசாவின் மீதான போரை நிறுத்தும் என்று நாம் அறை கூவுகிறோம். நன்றி, வணக்கம்.